ஒரு பெண்ணுக்கு கண்ணு தெரியாது அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கே தெரியாது. அந்த ஊரே அந்த பொண்ணுக்கு கண்ணாக இருந்திருக்கும். அவள் போகக்கூடிய பாதையாகட்டும், இடங்களாகட்டும், அவங்க பேசக்கூடியதாகட்டும், அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாது அப்படிங்கிறத வெளியில இருந்து ஒரு ஆள் வந்து சொன்ன பிறகே தெரியும், ஓ எனக்கு கண்ணு தெரியாதா அப்படிங்கிறது. ஸோ மலேசியாவில் இருந்து ஒரு படம் ஒன்று netflixல இருக்குது, தமிழ் டப்பிங் கிடையாது. tegkang அப்படிங்கிறது, அதுக்கு பேர் வந்து ரெயின்போ. இந்த படம் ஒரு பியூட்டிஃபுல்லான படம். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. இதில் வந்து கதையில் பொய், ஏமாற்றம், பித்தலாட்டம், ஒருத்தனை ஒருத்தனை குறை சொல்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இந்த கண்டென்ட்டுக்குள்ளார இருக்காது. எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஹீரோவான அனாஃபி ஃபோட்டோகிராஃபிக்காக அந்த கிராமத்துக்கு வராரு. இவர் வந்திருக்குது ஒரு ஃபோட்டோ காம்படிஷனுக்காக. இந்த ஊருக்குள்ளார ஒரு ஒரு பரிச்சயமான முகத்தை வந்து காட்சியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த கிராமத்துக்குள்ளாரையே வந்து இவங்களுக்கு இவருக்கு சமைச்சு தர்றது, இவர் சாப்பிட்றது அப்படிங்கிறது அந்த ஊரே ரொம்ப சின்ன கிராமம்தான். ஒரு பழங்குடியினர் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ரினை இந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருக்கும். ஓப்பனிங்லேயே பார்த்தா வந்து ஒரு மூங்கில்ல ஒரு புட்டு செய்கிறது. அந்த வேலையை அழகாக செய்துட்டு கூடையில் எடுத்து போட்டுட்டு இந்த பெண்ணுடைய வளர்ப்பு தந்தையான குருக்கு அவருடைய ஷாப்புக்கு போயிட்டு அங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு இருபது வச்சுருக்கேன் அப்படிங்க நேராக நடந்து மேலே போகிறாங்க. போயிட்டு உட்காந்து தன்னுடைய அந்த பாசி கோர்ப்பு வேலையை செய்கிறாங்க. அதே வேளையில் ஹீரோ இந்த பக்கம் கேமரா தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறப்ப இந்த ஹோட்டலும் இருக்குது இவருடைய ஷாப் இதுலேயே. அங்கே வந்து சாப்பிட்றாரு. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாரு. ஒரு நட்பு ஏற்படுது. ஆனால் அவருடைய வளர்ப்பு தந்தையானவர் அவர் என்ன பண்ணுறாரு, இது சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி, அதாவது எந்த ஒரு இடத்துலையும் நெகட்டிவ்ங்கிறது வராது. தம்பி பார்க்குற பார்வையிலேயே அவர் வந்து தம்பி கிளம்புறியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடனே காசை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாப்புல. நாலு இடையில ரெண்டு பேரும் நட்பாவாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியல அப்படிங்கிறது ஹீரோ சொல்லுவார். அது எப்படின்னா, ஒரு ஈவினிங் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே வந்து இந்த இடத்துல உட்காந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கதாநாயகி சொல்ல ரெண்டு பேரும் அந்த இடத்துல போய் உட்காராங்க. கேமரா லென்ஸ் எடுத்து இது என்ன இது என்னன்னு கேட்க, இது தேர்ட்டின் எம்எம் ஃபோர்டீன் எம்எம் அப்படின்னு லென்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்கிறப்ப கையில் ஃப்ளாஷ் ஆகுது. அதை டக்குன்னு எடுத்து அதை பட்டன் தெரியாமல் அமுத்துறா, ஃப்ளாஷ் ஆகுது. இவன் கண்ணு கூசுது. அவள் அப்படியே வந்து காதுகிட்டப்பா அந்த ஃப்ளாஷ் அடித்த உடனே அந்த ஒரு சவுண்ட் ஒன்று வரதை வந்து காதில் வச்சு கேட்குறான். அப்போ இவன் வந்து கேட்குறான், உனக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு. அப்போ இந்த பொண்ணு சொல்கிறா, அப்படின்னா அப்படின்னு கேட்குறான். ஓ கண்ணு தெரியாதுன்னா என்னான்னு தெரியாதா அப்படிங்கிற இதுக்கு வந்து இவன் ரொம்ப எமோஷன் ஆகி கில்ட்டி ஆகிடுவான். ஐயோ நான் தெரியாத ஒரு ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேனே அப்படின்ட்டு. ஒரு சின்னதாக அழகான ஒரு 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 குளத்துக்குள்ளார கல் எடுத்து வீசுன மாதிரி சலசலப்பு ஏற்படும் அவளுடைய மனசில். ஒன்று எனக்கு தெரியல அப்படின்னா, இல்லை கண்ணு தெரியலையா அப்படின்னா, இல்லை எனக்கு அப்படின்னு என்னன்னே தெரியாது அப்படிம்பா.
அதாவது இங்கே நான் நிற்கிறேன், நான் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது இல்லையேன்னு எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி வளர்த்திருக்காங்க இந்த பொண்ணை. அதாவது இவன் நடந்து வரக்கூடிய தூரத்துக்கு காற்றுல அந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த மூங்கில் காற்று அடித்த உடனே சவுண்டு கேட்கக்கூடிய தோரணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தொங்க விட்டுருந்துருப்பாங்க. லெஃப்ட் எடுக்கிறதுக்கு, ரைட் எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட பிளேஸில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணுக்காகவே அந்த ஊருக்குள்ளார பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. இங்கே வந்தால் ஷாப்பு, இங்கே வந்தால் வீடு அப்படின்ட்டு. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா ஆன்ட்டி சொல்லி கொடுத்தாங்க. படின்னா இத்தனை படி இருக்குது அப்படின்னு, இங்கே கிச்சன் இருக்குது, இந்த பொருள் இது இருக்குன்னு. இவங்க இந்த பழைய விஷயத்தை இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கிறப்பயே வந்து சன்ரைஸ் ஆகிடும். நைட்டு வந்து அவங்க சன்ரைஸ் ஆகிற டைம் வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுவா, சன்ரைஸ் ஆகுதுன்னு. இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படா ஒரு ஒரு பொண்ணால் இவ்வளவும் வந்து தெரிஞ்சிக்க முடியுது, கற்றுக்க முடியுது, அதை வந்து பிரதிபலிப்பாக வந்து கண்ணு தெரிஞ்ச மாதிரியே வந்து பேச முடியுது அப்படின்னு இவனுக்கு ஆச்சரியமாகவே இருக்கும். இவன் ஒரு பதட்டத்திலேயே இருப்பான். அப்போ அந்த பொண்ணு சொல்லுவா, ரெயின்போ தெரியுது பாரு அப்படின்னு. ரெயின்போவான்னு அவன் அழகாக அப்படி திரும்பி பார்ப்பான். அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு ரெயின்போ இருக்கும். அதை அப்படியே அழகாக கேப்சர் பண்ணுவான். இவன் எதுக்காக இங்கே வந்தானோ அந்த விஷயம் வந்து இங்கே நடக்கும். இந்த சீக்வன்ஸ்க்கு அப்புறமா படத்தில் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும். எதுக்காக இந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாமல் போனது, இவளுடைய அப்பா அம்மா யார், இவளுக்கும் அவளுக்கும் ஏதாவது நட்பு ரீதியாவோ காதலாவோ ஏதாவது ஏற்பட்டதா, இந்த பொண்ணுக்கு திரும்பவும் கண் பார்வை கிடைச்சதா, இந்த கிராமமே இவளுக்கு கண்ணுக்கு கண்ணாக இருந்ததுக்கான காரணம் என்ன, இது எல்லா கேள்விகளுக்கும் படத்தில் விடை இருக்குது. ஸோ பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் வைக்காதீங்க. இந்த படத்தை ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு பார்க்கணுன்னு பிரியப்பட்டால் இந்த படத்தை பார்க்கலாம். அழகாக இருக்கும். மலாய் லாங்குவேஜில் தான் இருக்குது, தமிழ் டப்பிங் கிடையாது. இங்கிலீஷ் சப்டைட்டில் நம்ம பார்க்கலாம். இதே போல் நம்ம சேனலில் மற்ற திரைப்படங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.